நேத்து நைட் ராமநாதன் அர்ச்சுனா எம்பியும் அதே மாதிரி சட்டத்தரணி கௌசல்யாவும் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட போயிருக்காங்க. அங்க சாப்பிடுற அந்த சந்தர்ப்பத்துல வெளியில இருந்து வந்த ரெண்டு நபர்களோட ஏற்பட்ட வாக்குவாதத்தினால அதுல ஒரு நபர் வந்து கடுமையா தாக்கப்பட்டு இப்ப வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த சந்தர்ப்பத்துல அவருடைய தற்போதைய நிலைமை என்ன, இந்த முரண்பாடு ஏற்பட்டதுக்கான காரணம் என்ன, இதன் பின்னணி என்ன, இது திட்டமிட்டு செய்யப்பட்ட செயலா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் tamil சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. உண்மையா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சாப்பாடை ஆர்டர் பண்ணிட்டு எம்பி ராமநாதன் அர்ஜுனாவும் அதே மாதிரி சட்டத்தரணி கௌசல்யாவும் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் வந்து அந்த ஹோட்டல் உள்ளுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் உள்ளுக்கு வரும்போது டிரெக்டா ஒரு பத்து பதினஞ்சு டேபிளை தள்ளி நேரடியா ராமநாதன் அர்ச்சுனா இருக்க அந்த டேபிளுக்கு போறாங்க. சோ அந்த டேபிள்ல போயிட்டு ரெண்டு பேரும் அவரோட ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. எப்படியாப்பட்ட ஆர்கியூமெண்ட் பாத்தீங்கன்னா, அதுல ஒருத்தர் வந்து இலங்கையை சேர்ந்த, அதாவது இலங்கையில பிறந்து இப்ப ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர். சோ அவர் வந்து என்ன செய்யறாருன்னா நேரடியாவே கேக்குறாரு, நீங்க இப்படி என்னை வீடியோ பண்றீங்களே அது சரியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எம்பி ராமநாதன் அர்ச்சுனா எப்பயுமே தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சா அவர் வீடியோ பண்ண தொடங்கிடுவாரு. ஸ்டார்ட்ல வீடியோ பண்ண தொடங்கிடுவாரு. சோ எந்த ஒரு சட்ட சிக்கல் வருமா இருந்துச்சுன்னு சொன்னா அதுல இருந்து மீண்டும் வெளியே வர்றதுக்காக இந்த செயற்பாடை செய்வாரு. இது வந்து சாதாரணமா எல்லா மக்களுமே அவங்களுடைய பாதுகாப்புக்கு செய்யற ஒரு விடயம் தான். சோ அப்படி அவர் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்க அந்த சந்தர்ப்பத்துல இப்படி நீங்க என்னைய வீடியோ பண்றது சரியா அப்படின்னு அந்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அந்த நபர் கேட்கிறார். இலங்கையில பிறந்து ஜெர்மன்ல இருக்க அந்த நபர் கேட்கிறார். சோ அவர் கேட்கும் போது அவருக்கும் ராமநாதன் அர்ஜுனா எம்பிக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் ஒண்ணு போகுது. இதை தவிர நிறைய வார்த்தை பிரயோகங்களும் மோசமா பிரயோகிச்சிருக்காங்க. சோ இது இப்படி இருக்க சந்தர்ப்பத்துல அவருடைய டிரைவர் அவரும் தான் அந்த இடத்துக்கு போயிருக்காரு. அவரும் இவரோட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அந்த டேபிளுக்கு பின்பக்கமா போயிடுறாரு. ராமநாதன் அர்ச்சுனா இருக்க அந்த டேபிளுக்கு பின்பக்கமா போயிட்டு யாரு லோயர் கௌசல்யாவையும் அதே மாதிரி எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே மோசமான வார்த்தை பிரயோகத்துல பேசுறாரு. பேசும்போது இவருக்கு கோபம் வந்துருது, எலும்பிடுறாரு. யாரு நம்ம எம்பி ராமநாதன் அர்ச்சுனா எலும்பி இவரோட ஆர்கியூ பண்ணும்போது அந்த சந்தர்ப்பத்துல அந்த அவர் வச்சிருந்த அந்த ரெக்கார்ட் பண்ணிக்கிற அந்த செல்போனை வாங்கி தூரமா வீசிடுறாரு. சோ வீசினதுக்கு பிறகு ராமநாதன் அர்ச்சுனா எம்பிக்கு வந்து ரொம்ப கோபம் வந்ததுக்கு பிறகு அவரை ரொம்ப ஃபோர்ஸா இழுத்து ஒரு டேபிள் பக்கமா தள்ளி விடுறாரு. சோ அந்த cctv ஃபுட்டேஜ்ல வந்து இந்த சம்பவம் தான் நடந்தது, ரெக்கார்ட் ஆயிருக்கு. சோ அங்கனைக்குள்ள நடந்த அந்த சண்டை கலவரத்துல ரொம்ப ஃபோர்ஸா அந்த நபரை தாக்கி இருக்காரு. சோ தாக்குனதுக்கு பிறகு அவர் போயிட்டு தூரமா விழுகிறாரு. பெருசா அடிப்படல, சோ ஆனா அடிப்பட்ட மாதிரி ஒரு ரியாக்ஷன் ஒண்ணு காட்டுறாரு. அதுக்கு பிறகு அர்ஜுனா எம்பி என்ன செஞ்சிருக்காருன்னா, டேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் ஒண்ணு எடுத்து அந்த டிரைவர் தலையிலே அடிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு அந்த டிரைவர் வந்து கொஞ்சம் தூரமா தள்ளி போயிடுறாரு. சோ ஏன்னா அடிப்பட்டதோட திரும்ப ஒருக்கா எம்பியோட சண்டை போட இயலாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவர் தள்ளி போயிடுறாரு. ஆனா ஏற்கனவே ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அந்த நபர், இலங்கையில பிறந்து ஜெர்மன்ல வசிக்கக்கூடிய அந்த நபர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி அந்த டேபிள் விட்டு ரொம்ப தூரமா போயிடுறாரு. அவரும் யார எம்பியோட சண்டைக்கு வரல, ரொம்ப தூரமா தள்ளி போயிடுறாரு. இவங்க வந்து ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நேரடியா என்ட்ரன்ஸ்ல இருந்து வந்த உடனே நிறைய டேபிளை தாண்டி நேரடியா அவங்களோட போயிட்டு ஆர்கியூ பண்றாங்க. அதே மாதிரி ஆர்கியூ பண்ணி வேணும்னே செல்போனை வாங்கி தூரமா வீசுறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில முரண்பாடு வருது. ஆனா அவர் அடிக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே திருப்பி அடிக்கல. அதுக்கான நோக்கம் என்னன்னு தெரியல. ஒருவேளை திருப்பி அடிச்சா ஒருவேளை ஏதாவது வழக்கு பதிவு செஞ்சா பாரதூரமான விளைவுகள் ஆகிரும். ஆனா திருப்பி அடிக்காம தான் மட்டும் அடி வாங்கினா அந்த வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு யோசிச்சு கூட இந்த மாதிரியான ஒரு செயற்பாடு ஏற்கனவே திட்டமிட்டுட்டு வந்திருக்கலாம். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த அடிப்பட்ட நபர் வந்து போலீஸ்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பதிவு செஞ்சுட்டு இப்படி எம்பி வந்து என்னை தாக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணிட்டு யாழ்ப்பாண ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்மிட் ஆகிறாரு. சேம் அதே மாதிரி நம்மளுடைய ராமநாதன் அர்ஜுனா எம்பியும் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய பாதுகாப்புக்கு போலீஸ் சூட்டு உதவியும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல வந்து ஒரு முறைப்பாடு ஒண்ணு செஞ்சிருக்காரு. சோ இதுதான் நேத்து நைட் நடந்த சம்பவம். ஒரு மக்களுடைய பிரதிநிதிக்கு இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கிறது வந்து ரொம்பவுமே வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனா சமூக வலைத்தளங்கள்ல ராமநாதன் அர்ச்சுனா எம்பியோட இந்த மாதிரியான செயற்பாடுகள் சம்பந்தமா நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கிட்டத்துல கூட ஒரு பதிவு ஒண்ணு பதிவிட்டு இருந்தாரு. கப்பல்ல இருந்து வந்தவங்களுக்கும் கப்பல்ல இருந்து போனவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள்லாம் பதிவிட்டு இருந்தாரு. அதெல்லாம் ரொம்பவும் மோசமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஒரு மக்களுடைய பிரதிநிதி இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பிரயோகிக்கிறது வந்து அவ்வளவு ஒரு பொருத்தமான ஒரு விடயமா யாராலையுமே வரவேற்கல. எல்லாருமே அது ஒரு நெகட்டிவான ஒரு தோட்டல தான் பார்த்தாங்க. சோ பொறுத்திருந்து பார்ப்போம். அவருக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வழக்கு இருக்குது. அதோட சேர்த்து இது வந்து ஒரு இருபத்தஞ்சாவது வழக்கா பதிவு செய்யப்பட்டிருக்குது. பார்லிமெண்ட்ல போயிட்டு மக்கள் பிரதிநிதியா இருந்து மக்களுக்காக சேவை செய்ய வேண்டிய இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல இது போன்ற வழக்குகள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க இந்த சந்தர்ப்பத்துல அவரால மக்களுக்கு தேவையான செயற்பாடுகளை செய்ய முடியுமா அல்லது அவருடைய பிரச்சனைகளை தான் அவர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ அவருடைய செயற்பாடுகள், அவர் இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள் அவர் பதிவேற்ற பதிவுகள், இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறந்துடாம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.